உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அவர் மொன்றியல் ஏர்போர்ட்ல தான் வந்து இறங்கினவர்.
சரி சொல்லுங்க.
மொன்றியல் ஏர்போர்ட்ல வந்து இறங்கினவர். மொன்றியல்ல அவர்ட்ட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொந்தக்காரர் ஒரு நல்ல பெரிய ஒரு கடை வச்சிருக்கிறார். எனக்கு சித்தப்பா பெரியப்பா மாமன் மச்சாத்த பிள்ளைகள் இருக்கு, கடை வச்சிருக்கணும். அங்கே தான் வந்து இறங்கினவர். கடையில் போய் நின்றவர், கடையில் போய் சாப்பிட்டவர். கடைக்காரர் சொன்னவர், இன்னார் வந்திருக்கிறார், எல்லாரும் வாங்கோ மக்களே, நீங்கள் வாங்கோ, நாங்கள் மீட்டிங் வைப்போம், உங்களை முடிஞ்ச உதவியே செய்யுங்கன்னு தான் கேட்டது. இதுதான் உண்மை.
அதுதான் உண்மையான்னு நாங்களும் அதை தானே சொல்றோம்.
கதையை கேளுங்களேன். எனக்கு சிறுவர் எம்பி யாரு, நான் யாரு, இது எனக்கு தெரியாது. என்ன இது எனக்கு தேவையில்லாத பிரச்சனை.
ஓகே.
ஆனா இவர் வந்து அங்கேருந்து ஒளிக்கிடக்க இது பிரச்சனை வருதுன்னு அங்க உள்ள பொடியிலே சொல்லிட்டாங்க. தமிழ் அடியான் சொல்லிட்டார். ஏதோ அமெரிக்காவிலேயும் ஏதோ ஒரு பிரச்சனையும் அந்த ஆறு ஏதோ பிரச்சனையா அதான் இதாண்டு தமிழ் அடியான் சொன்ன பிறகு அந்த நியூஸை பார்த்த பிறகு இதை நாம் திரும்பி திரும்பி கழிச்சு கழிச்சு தேவையில்லாத விஷயம். அதுதான் தமிழடியான் வடிவ சொல்றாரு.
நாங்களும் நாங்கள் வந்து கேட்டதா அந்த படியம் தானே வந்து அக்காவை கேட்டது.
என்னத்துக்கு வார? அண்ணா, அக்காவை அவர் கேட்ட தப்பில்லை.
கேட்டா தப்பு இல்லையா?
இந்த
அப்ப என்ன கேட்க விட்டுட்டு பார்த்து நிக்க சொல்றீங்களா எங்களை?
அண்ணன் அண்ணா கொஞ்சம் பொறுங்க அண்ணன். ஒருத்தன் கதைக்க வந்தானண்டா கதை கட்டு விடுங்க, கதை கட்டு விடுங்க. நாம கேட்போம்.
அக்காவோட கூட கதைக்க விட்டுட்டு இருக்கிறதா என்னங்க?
அண்ணா முதல் பொறுங்க வாடுற அவன் அக்காவை கூடாம கதைக்கிறேன் இல்லை. அண்ணன் அரசியல் என்று வந்துட்டு பொது மேடை என்று வந்துட்டா யாரையும் மாறும் பேசலாம். அக்கா வீட்டை வந்து அவன் கதவை தட்டி அண்ணா ப்ளீஸ்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல. அதுக்காண்டி அக்காவை பேச நாங்க விடையிலாது.
அண்ணா அரசு அண்ணா கதையை கேளுங்க. இதே இதே அண்ணா அரசியல் என்று வரணும். எந்த சகோதரத்தை வந்து அவன் வீட்டை வந்து
ஆ?
ரெண்டு பேருங்க.
ஆ, கொடுத்தா ஜொரால் தானே தமிழ்.
இல்ல, மற்ற
வச்சது.
வணக்கம் வணக்கம், அன்பான வணக்கம்.
ஆ வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
எப்படி இருக்குது எல்லாரும்?
நாங்க நல்ல சுகம் அண்ணா.
ஆமாண்ணா, எப்படி இருக்குது?
டாக்டர்டா புண்ணியத்துல நல்ல சுகமா இருக்கிறோம் அண்ணா.
ஆ சரி சரி சரி.
வேற சொல்லுங்க அண்ணா.
நீங்களான்னு சொல்லணும், நாங்கள் என்ன தெரியும் கேட்டால் தான் சொல்லணும். நாங்கள் நாட்டில் இருந்து விதைக்கிறோம்.
நாட்டில இருந்து வந்தா என்ன, நாட்டில இருந்து தானே நல்ல விஷயங்கள் வரும். டாக்டரை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருப்பீங்க, சொல்லுங்க.
நீங்களான்னு சொல்லணும், கொஞ்சம் கதைங்க கேட்போம்னா.
என்ன அறிஞ்சீங்க டாக்டரை பற்றி ஊர்ல?
சில விஷயங்கள் முன்னு கொண்டு வர்றானது நல்ல விஷயம் தானே.
ஆ okay okay.
நீங்க எந்த இடம் அண்ணா?
நான் சொந்த கொடிகாமம்னா தற்போது 1.5 வருஷமாக இங்கே இருக்கேன். கொடிகாமம் அம்மா அப்பா அங்கே, நான் முல்லைத்தீவில்.
முல்லைத்தீவுல இருக்கீங்களா?
சவுண்டு பெருசா வெளியில வருது இல்ல. எவ்வளவு இருக்கிறீங்க அண்ணா?
சொந்த இடம் கொடிகாமம் அண்ணா, கொடிகாமம்.
இப்போ கொடியாத்திரா இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ நான் முல்லைத்தீவில் இருக்கிறேன். 1.5 வருஷமா.
இப்போ எங்க இருக்கிறீங்க?
முல்லைத்தீவு.
ஆ.
முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு, முல்லைத்தீவா?
முல்லைத்தீவு.
ஆ.
அங்கே அம்மா அப்பா இடைக்கிடை போயிட்டு வர்றது சொல்லுங்க.
டாக்டர், இந்த அரசியலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் விளக்கம். நீங்க ஊர்ல இருந்தா உங்களுக்கு தானே வடிவா தெரியும், கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ.
நல்ல விஷயங்கள் செய்கிறாருன்னா நல்லா இன்னும் கூட செய்யணும். செய்தால் தான் ஒரு நம்பிக்கைகள் கூட ஏற்படும், மாற்றங்கள் கூட வரும் வருங்காலங்களில்.
என்ன?
தமிழ் டாக்டர் அவள் தமிழ் பிரியன் என்றவர் கோல்மி கோல்மி என்ற அட்டு கொடுக்க சொல்றாரு. என்ன சொல்றாரு?
தமிழ் பிரியன் வாரேன்டா பெண் கேட்கிறாரா? இல்லை, தமிழ் பிரியனுக்கிட்ட என்ன நம்பரே இல்லை, நான் அங்க கோல் பண்றேன்.
கோல்மி கொடுக்குறாரு.
இல்ல, அதான் தமிழ் பிரியன்ட்ட அந்த என்ன எனக்கு அந்த எங்க அந்த தமிழ் பிரியன் நம்பர்.
இல்லை
இல்ல, அட்டு தான் கேட்கிறாரு ஐயா.
இல்லை சௌரம், அவர் கோல்மி என்று கேட்கிறார். அவர் மேலே தூக்க சொல்றாரா?
இல்ல, அட்டை தான் கேட்கிறாரு ஐயா.
மேலே தூக்க சொல்றாரு போல இருக்கு.
கோல்மி
தூக்கி பாருங்க ஒரு கண்ணா.
ஓகே, தூக்கி பார்ப்போம். அவர் பேரமா இருக்கிறாரா பேரம் இல்லாம இருக்கிறாரா?
அட்டை கொடுத்து.
வர்றாரா அவர்? வர்றாரு.
தமிழ் ரெக்வஸ்ட், தமிழ் ரெக்வஸ்ட் வருது.
அவர் வந்து அவர் தான் ரிக்வெஸ்ட் கொடுக்கணும், இல்லாட்டி எடுக்க இயலாது. நான்
இல்லை, தமிழ் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கிறார். அந்த எனக்கு வந்திருக்கு தமிழ் ரெக்வஸ்ட் வந்து.
அதான் அவருக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டேன்னு அவர் எடுபடுறாரு இல்லை.
ஆஹா, இதில் ஒன்று ரெண்டு விஷயம் செய்யணும். நாளைக்கு காலம் மகள் ஒழும்பின பிறகு தான் கேட்கணும். இதை பாருண்டு அவக்கு தான் தெரியும்.
சரி சரி, நீங்க கதைங்க, நீங்க கதைங்க.
தமிழ் ரெக்வஸ்ட்
ஓகே ஓகே, நான் அவரை பார்க்குறேன், நீங்க பாருங்க, கதைங்க.
தமிழ் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காரு.
நான் பார்க்குறேன் சூரியன்னா நீங்க கதைங்கன்றேன்.
ஆ சரி, சௌரம் சொல்லுங்க.
திலீப் அண்ணா,
என்ன பேர்? ஜெனாவா? என்ன ஏ ஏ
திலீப் அண்ணா,
சௌரம் வணக்கம்.
ஜப்னா.
ஜஸ்னா ஜஸ்னா அவர் பிரச்சனை இல்லை,
ஜப்னாவா?
ஆ,
மெட்டாக்களோட கதைங்க.
இல்லை, எனக்கு அது ஜே ஏன்னு தான் கிடக்கா தான் பார்த்தேன்.
ஓம், சொல்லுங்க.
திலீப் அண்ணா, இல்ல, இது அடுத்த எலெக்ஷன் அப்படி சுயேட்சையா தான் கேட்க போறாங்க, கட்சி பதிய போறாங்க டாக்டர் திலப்பா.
கட்சி இப்ப உடனே பண்ண முடியாது, பதிய முடியாது நினைக்கிறேன். எங்க ஒரு வருஷம் ஆகணுமான்னு சொல்றாங்க.
இல்ல, கதைக்கிறோம், எனக்கு தெளிவில்லா கிடக்கு. என்ன நன்றி இருக்கு.
கேக்குதா? கேக்குதா?
இல்லை, கேட்குதுன்னா கொஞ்சம் கேட்குது, கொஞ்சம் நீங்கள் தூரம் இருந்து கதைக்கிற மாதிரி விளங்குது.
ஆ, இப்ப கேக்குது இப்ப.
ஓகே, கட்சி பதியோ ஒரு வருஷம் ஆகுமா? அதாலே இப்ப கட்சி பதியே இல்லையா? முழங்கிட்டுதா இப்ப?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா?
ஓ கேக்குது கேக்குது.
ஓ கேட்குதா? இப்போ கேட்குதோ?
ஆ.
இல்லை அண்ணா, கட்சி பதியலாம்
ஆ, இப்பதான் கனெக்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ, இப்ப கேக்குது.
அண்ணா, கட்சி பதியலாம் அண்ணா. சொன்ன பதிய ஒரு வருஷம் இருக்கு.
இல்ல, பதிஞ்சிட்டு தேர்தல் கேட்க நாள் காணாது, 6 மாதம் ஆகணும் கட்சி பதிஞ்சு தேர்தல்ல நிக்கிறேன்டா.
அண்ணா, இந்த இவங்க டெலோ புலாட்டு 5 கட்சி இந்த என்ன ஒரு கட்சி ஒன்று அமைச்சவங்களாம் அண்ணா. இப்ப கடைசியா இதுல கேட்டாங்க, என்ன கட்சி? சங்குல.
இவங்கள தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இந்த கூட்டணின்னு சொல்லி ஒரு கட்சி ஒன்று நினைச்சு அவங்க தமிழரசு கட்சியில இருந்து விலகி செய்தவங்க தெரியுமா?
ஓ, ஆனா அது என்ன புது கட்சியா பழைய கட்சியோ தெரியா சில நேரம் அவங்கட.
இல்ல இல்ல, அது பதிஞ்சவங்களா?
அது இல்ல, அது அவங்க சின்ன சின்ன கட்சியா இருந்தவங்கள ஒண்டா சேர்க்கல, புதிய கட்சியை பதிகிற
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். சேர்த்திருக்கிறாங்களே.
இல்ல சகோதரன், இப்ப அது பதியப்பட்டது தானே.
எனக்கு தெரியாதுங்க, நான் இதுல அனுபவம் இல்லை, எனக்கு தெரியாது, யாரும் தெரிஞ்சாங்க.
கட்சி பதியலாம் என்ன?
என்று சொன்னதாக டாக்டர்
நான் ஃபேஷியல் பண்ணேன், அதான் இல்லை ஃபேஷியல் பண்ணுற வேலை செஞ்சேன் நான்.
கட்சி பதியலாம் என்ன அவன்
எத்தனை மணிக்கு வேலை முடியும்? எத்தனை மணிக்கு வேலை முடியும்?
பதியலாம்னா கட்சி பதிஞ்சு அது ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு 1 இயர் ஆகும் என்று சொன்ன மாதிரி இருக்குது.
கடைக்கு போவோம்.
ஓ, காலம் எடுக்கும். சில பேருக்கு என்ன அவங்க விவரங்கள் விசாரிச்சு தான் அனுமதி கொடுப்பாங்கள என்ன?
அதைத்தான் நான் சொல்றேன்.
இவன் நடவடிக்கை அல்லது இவ இப்ப எது சம்பந்த பயணிக்கு நம்மங்கிற இப்ப இலங்கை நாட்டின் கட்டுப்பாடை பார்ப்பான், அவன் ஜாப்பை பார்ப்பான், தெரியும் தானே. அவங்க வந்து இப்ப இந்த கட்சிக்குள்ள என்ன கொள்கை இருக்கு, இவன் இந்த கொள்கை விளக்கங்கள் எல்லாம் அவங்க சொல்லு இப்ப பதிவுல கொடுக்கணும், விவரத்துல கொடுக்கணும்.
அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் சொன்னேன்.
அவன் பார்ப்பான் என்ன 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 இவ என்ன உள்நோக்கம் இருக்கு, இவ என்ன பிரிச்சு கேட்க நம்ம நாட்டு அப்படி எல்லாம் பார்ப்பான், தெரியும் தானே. அப்ப அப்படி பார்த்து தான் செய்வான், அனுமதி கொடுப்பான். ஆனா அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணல.
அப்ளை பண்ணுவார் தானே, இந்த மாதிரி கேட்க போறாருன்னு மட்டும் தெரியல.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
நீங்க சொல்ற மாதிரி அப்படி
விளங்கையில ஏதோ சொன்னீங்களா? விளங்கே இல்லையா அண்ணா?
எத்தனை மணிக்கு இறங்குது? என்னடா காயம் எடுத்த?
ரமணன் வணக்கம். ஏதோ சொன்ன விளங்கே இல்ல.
கட்சியை பதிஞ்சு கேட்க முடியாதுன்னா சுயேட்சையா கேட்கட்டுமாம்னு கேட்கலாம்னு சொல்லி சொன்னார்.
ஆ இருக்கும், அப்படித்தான் சில நேரம் செய்வார், எங்களுக்கு தெரியாது தானே.
என்ன தமிழ் லோக்ஸ் நித்திர கொள்ளலையா?
இல்ல இல்ல, இன்னும் படுக்கே இல்ல.
ம்.
இந்த படுத்துட்டு விடிய ஒழும்ப சரி, திருப்பி 8 மணிக்கு ஒழும்பி ஓட போகணும், திரும்ப ஓடிட்டு வந்து திரும்ப எதை தொடங்கணும்.
ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் அண்ணா?
இப்ப 12 மணி தேலம் பேரும் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, எத்தனை நாள்னு கேட்குறேன்.
ஆ இது 2 வீக்ஸ் அண்ணா.
ஓகே.
நான் வன்னி மைந்தன் மங்கை பிரச்சனைப்பட அவைக்கு பதில் சொல்றது தான் இதை தொடங்கினேன், வேற ஒன்றுக்கும் தொடங்கி அது இப்ப பெரிய போயிட்டு இருக்கு.
ஃபைன் ஃபைன், நல்ல விஷயம்.
அவங்க நல்லா சார் கூட
டாக்டர் டாக்டர் இப்படியே போற மாதிரி போய்கொண்டிருந்தா சரி வளமையா.
அவங்க வந்து அந்த 100 டொய்லெட் கட்ட போறோம்னு சொல்லி அந்த ஒரு திட்டம் அறிவிச்சாங்க.
ஆ கட்டே இல்லையா?
எந்த விவரம் எடுத்தாங்களே என்ன, நான் ஒரு முன்னாள் போராளி, இங்கே புதுக்குடியிருப்பில் முல்லைத்தீவுல இருக்கிறேன். அப்போ இந்த விவரம் கொடுத்தாங்க, இந்த அப்படி போன எடுக்கிறோம் ஒன்றும் எடுக்க இல்லை.
என்ன கட்டித்தாரேண்டதா?
அவ்வளோ அது 100 கட்ட போகிறோம்னு சொல்லி ஒரு திட்டம் உண்டு. அந்த 2-3 நாளாக குரூப்பில் போனது தானே அவங்களோட குரூப்.
ம்.
கிறிஸ்டியன்னா அவங்களோட வீட்டுல கட்ட சொல்லுங்க டாய்லெட்டை.
இப்ப என்ன உங்களுக்கு கட்டி தரே இல்லையோ?
அவன் போன எடுக்க இல்லை சௌரம்.
யாரோட கதைச்ச நீங்க தொடர்பு?
அதில் 2 பேர் வந்தாங்களா யாருன்னு தெரியாது, நம்பரை போட சொன்னாங்க, போட்டேன் அவ்வளோதானே அதை அப்படின்றார். இல்லை அவங்க
யாரோட கதைச்ச நீங்கள்? யாருக்கு நம்பர் போட்ட நீங்கள்?
பார்க்கணும் போடுங்க யாரை இருக்கு.
ஒரு ஆளுக்கு தானேங்க நம்பர் போட்டிருப்பீங்க. யாராவது ஒரு ஆளுக்கு போட்டால்ட்ட பேரை சொல்லுங்களேன்.
இளைஞர் அணிக்கு போட்டு நான்.
இளைஞர் அணி அங்க மேல நிக்குது. இளைஞர் அணி போட்டவரா?
இல்லை, நான் அதுல சம்மந்தம் இல்லையே.
ஆனால் அதில் ஒரு
அதுதானே.
என்ன பம்பு கலக்குறீங்க?
இளைஞர் அணி என்ற ஒரு ஐடி வந்தது என்ன எங்களுக்கு தெரியுமா?
இது என்ன இது இளைஞர் அணி விளையாட்டா கிடக்கு? என்ன கேளுங்க, விடாம கேளுங்க.
இல்ல தமிழ் என்ன,
என்ன இளைஞர் அணி அவர்கிட்ட?
தமிழ் என்ன,
ஆ
நான் இளைஞர் அணி இல்லை தானே தமிழ் என்ன?
நீங்க இனியவன்.
ஓ, அவங்க தான் இளைஞர் அணின்னு இருக்கு அவங்கள்ட்ட.
நீங்க ஆ
என்ன தமிழ் தமிழ் அன்னைக்கும் எத்தனை ஐடி என்னென்ன அவங்களோட இயங்குதான் தெரியுது.
அப்ப அவங்களா இருக்கலாம் சிலவள.
என்ன இளைஞர் அணின்னு தனியா இளைஞர் அணியா அது?
அப்படி ஒரு ஐடி என்ன?
இல்ல இல்ல,
இப்ப நீங்களும் என்ன உங்களோட தமிழ் போச்சு இளைஞர் அணி, தமிழ் போச்சு யுவதி, அதாவது பெண் மகளிர் அணி, அப்படி நீங்களும்
யாரு தமிழ் என்ன,
ஆ
பேர்.
தமிழ் என்ன, நான் சொல்லலையே, அவங்க 4ஆம் மாதத்தை இலக்கு வச்சு தான் செயற்படுறாங்க.
சொல்லுங்க.
இந்த திட்டங்கள் எல்லாம் இந்த 4ஆம் மாதத்தான இதுகளை செயற்படுத்தான் செய்யறாங்கன்ட்டு அவங்க அதை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்படியே இருக்கலாம் சில சொல்ற மாதிரி.
ஆ
லோஜி எல்லாம் உள்ள கொண்டு வந்தது அப்படித்தான்.
ஆ
அப்படித்தான் அந்த திட்டத்துக்கு ஆக்களை போட்டு தான் செய்ய போறாங்க போலக்கா.
அதுக்காக லோஜி அக்கா உள்ள வர்றாங்க.
அதால அந்த திட்டத்தை போட்டிருப்பாங்க. அதுதான் இந்த அண்ணன் சொல்றதுல நியாயம் இருக்கு.
ஆ, இந்த அண்ணன் சொல்ற விஷயம் எனக்கு கொஞ்சம் குழப்பத்தில இருக்கிறதால நான் சில விஷயத்துல கதைக்கலா நிக்கிறேன்.
இல்ல
அவ்வளவுதான் பிரச்சனை.
இல்ல இல்ல, அந்த தவறுபட்டாக்களை எல்லாம் இதுக்குள்ள உள்வாங்கி இவங்களை ஒரு டீமா சேர்க்கிற காலத்தை அந்த இளைஞராணின்ற இதை கிரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் படிவா பார்க்கல. அப்படியா இருக்கலாம்.
அந்த டாய்லெட் டைம் பார்த்தீங்கன்னா லோஜி, டீன் இந்த ரெண்டு பேரும் உள்ள வந்தவங்க. அதை பற்றி கதைக்கிறாங்க.
அந்த அக்கா அவங்களுக்கு நின்றாதானே லட்சம் கேட்ட லோஜி.
ஓ
லோஜி அடுத்தது டீன் டீன் டீன்.
லோஜி அக்கான்னு சொல்லி மற்ற வவுனியால இருந்த ஒரு ஆள் அவர் கண்டக்ட் செய்கிறவர், வேற ஒரு பேர்ல வந்தவர்.
பவனியாலியா யார் மெக்மோகனா?
இல்லை இல்லை, அவ எங்க அவ இஞ்ச இருக்கிற ஒரு ஆள்.
யாரோ சொல்லி வந்து கதைச்சாங்களே. அப்போ அதான் சொன்னேன். ஆனால் அந்த அக்கா தான் அந்த விவரங்கள், அக்கா தான் அந்த விவரம் எடுத்து இது செய்கிறாவாம். அப்ளை பண்ணி தாங்கள் இதில் பதிஞ்சு தான் செய்யணுமாம் கம்பெனிங்க ஏதோ வந்து கணக்கு கதைச்சாங்க. என்னால நான் விட்டுட்டு இறங்கிட்டேன். நான்.
பாப்பா நான் கதைச்சிட்டு சொல்றேன் என்ன பிரச்சனை என்று இருக்கா வேணுமெண்டா. யாரோட கதைச்சு நீங்க என்ன நடந்தேன்னு தெரிஞ்சா தான் நான் அது சம்பந்தமா யாரோட கதைக்கணும் மட்டும் யோசிக்கலாம்.
இல்ல வேற ஒழுங்கா ஐடியும் சொல்றா இல்லையே.
இப்போ அண்ணா இப்போ அவங்க டொய்லெட் திட்டம் செய்கிறாங்களோ ஒன்று.
இப்ப இளைஞர் அணின்னா அது
அண்ணே அவங்க டாய்லெட் திட்டம் செய்கிறாங்க, டாய்லெட் திட்டம் செய்கிறாங்க.
அண்ணா இப்போ டொய்லெட் திட்டம் ஒன்று செய்ய போகிறோம் சொல்லி டொய்லெட் திட்டம் 100 டொய்லெட்டு மலசல கூடம் அமைக்கப்படும் சொல்லி எங்கிட்ட விவரங்கள்.
அது அவங்க செய்யல, அவங்க செய்யல, வேற ஒரு ஆள் தான் செய்யுது இது.
அப்போ அதைத்தான் கேட்டேன் நான். இப்போ அதை செய்தா கதைங்கோ இல்லையண்டா விடுங்கோ இது பிரச்சனை இல்லை.
அது வேற ஒரு ஆள் தான் இதை செய்து கொடுக்குது.
அது கதைச்சு
அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, அவங்க செய்ய போறதும் இல்லை. ஆனா உங்களோட கதைச்சாளர் என்ற உண்மையை சொன்னீங்களா வடிவா, நான் அதுக்கு பிறகு வேற யார்கள் மூலம் கதைச்சு சொல்லுவேன்.
அண்ணா கதை ஏன்னா நம்பர் கொடுத்தனா கதைக்கல விளங்குதானே.
ஓ
நம்பர் வேணும் என்ன கதைக்கு.
அண்ணா, நீங்க அந்த இளைஞர் அணின்ற அண்ணா, அந்த இளைஞர் அணி எந்த இதுல பேர்ல இருக்குன்னு பாருங்க. இளைஞர் அணின்னு நிறைய இருக்கு.
அண்ணா அர்ச்சுனா அண்ணா அர்ச்சுனா இளைஞர் இருக்கேன்னா நாங்கள் இனி 3-4 மாதம் இப்போ 2 மாதம் 1.5 மாதம் 1.5 மாதத்துக்குள்ள இருக்கும்.
நீங்க உங்களுக்கு இந்த இளைஞர் அணின்னு சொல்றீங்க, அது
எனக்கு தேட ஓடும் மயிரிக்கெல்லாம்.
யாரு? தமிழ் அண்ணா,
ஆ
தமிழ் அண்ணா, இது அவங்களோட ஐடியா.
சொல்லு.
இளைஞர் அணி அர்ச்சுனா இளைஞர் அணி அவங்கள்ட்ட ஐடியா.
என்ன
அதில் பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்ட் ஐயா தான் மும்முரமா இருந்தவர்.
அவங்க எத்தனை ஐடியில பயணிக்கிறாங்கன்னு நீங்க என்னென்ன நீங்க கவனிக்கல. மைக் யாரு தமிழ்
இல்ல, அவங்கள்ட்ட முதல் இருந்தது.
அதில் பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்ட் ஐயா தான் மும்முரமா இருந்தவர்.
இப்ப இந்த பிரச்சனைக்கு முன்ன அவங்கள்ட்ட ஐடியா தான். இல்ல, இந்த அண்ணன் சொல்றது வந்து இந்த பிரச்சனைக்கு முதல் கண்ட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த பிரச்சனைக்கு பிறகு இல்ல, பிரச்சனைக்கு முதல் கண்ட்ராக்ட் பண்ணியிருப்பாங்க நினைக்கிறேன்.
ஓம் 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 ஓம்.
அண்ணா டீட்டெயில்ஸை பார்த்தா தெரியும் தமிழ் உங்களுக்கு.
உதவிடுங்க உதவிடுங்க. இல்லை அதை விடுங்க அதை விடுங்க அதை விட்டுட்டு நீங்கள் வேற இப்போ நீங்கள்
உங்கள்ட்ட அந்த அனுப்பின ஸ்கிரீன்ஷாட் ஏதாவது இருக்கோ?
ஆனால் அதை விட்டுட்டேன்னா நீங்கள் வேற கதை எங்க இப்போ பொதுவாக
இல்ல இல்ல இல்ல, இது விடையில இது கண்டிப்பா கிளறணும். இது உங்கள்ட்ட அந்த அனுப்பின டீட்டெயில் ஏதாவது இருக்குதோ?
அதை தேடி பார்க்கணும். இருந்தால் அனுப்பி விடணும், இல்லையா அதை விடுவோம்.
எப்ப அனுப்புவீர்கள்?
இல்ல இல்ல, உங்களுக்கு என்ன தமிழ் கோயில் என்ன, உங்களுக்கு அந்த திட்டம் தேவையா இருந்தா நீங்க அதை கிளியர் பண்ணா தான் அதுக்கேற்ற ஆப்ரேட்டர் தமிழ் சொன்னா செய்ய முடியும் இருக்கும். இல்லாட்டி நீங்க அதை விடுங்க அதை விடுங்கண்டா அதில் நான் மேற்கொண்டு ஒன்று செய்யலாம் போடும்.
நான் இப்போ அதான் நடந்தால் அதை கதைக்கெல்லாம் அவங்களுக்கு இப்போ செய்யலை போல. அது நான் அண்டமும் பார்த்து செய்யலைன்னு சொன்னால் அடிச்சிருப்பாங்களே என்ன போகணும்.
இல்ல இல்ல, அவங்க செய்யலை. இல்ல, அவங்களால ஒன்றும் செய்ய இயலாதுன்னா இதை செய்யற வேற ஒரு ஆள் அதை.
இப்போ எங்கிற விவரம்
இல்லை, அவங்களால ஒன்றும் செய்யல. அது செய்யற ஆளோட இவர் கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. நீங்க டீட்டெயில்ஸ் சரியா கொடுத்தீங்கடா.
நீங்க சரியான உண்மையான டீட்டெயில் அங்க கதைச்சதுன்ற புருவல் எல்லாம் தந்தா நான் வேறு ஒரு ஆளோட எல்லாம் கதைப்பேன், அந்த செய்யற வேறு ஒரு ஆளோட.
உங்க பார்க்குறேன்னா போன்ல இருந்தா
ஆனால் சரியான நீங்க யாருக்கு அனுப்பினீங்கன்ற உண்மையான டீட்டெயில் எல்லாம் வேணும். சும்மா போய் சொல்லியிருந்தா நான் இப்ப இந்த அந்த ஆளோட கதைக்க இயலாது.
இதை சொல்லி காசு அடிச்சாலும்னு சொல்லித்தான் இப்போ வேற கேட்குறாங்க, உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்புங்க உண்டு, என்னத்தான் ஆதாரம் இருக்குமெண்டு.
இல்ல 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 இல்ல, நான் காசு அடிச்ச கதைக்கு இல்ல. எனக்கு வந்து அது என்னன்னு சொல்றது, இவருக்கு அது உண்மையா இவர் கதைச்சிருந்தா நான் அதை பற்றி வேற இடத்த கதைக்கலாமா?
என்னட்ட தொடர்பு உள்ளுக்கால எடுக்கல. இப்போ எந்த நம்பரை கேட்டவ உதவி இந்த டொய்லெட் மலசல கூடம் அமைச்சு தரதுக்கு அப்ப
இல்ல, நீங்க தானே இப்ப சொன்னீங்க இளைஞர் அன்னைக்கு உள்ளுக்குள்ளே அனுப்பினான், அங்க போன் நம்பர் கொடுத்தனான் பிறகு மாறி கதைக்கிறீங்க.
அண்ணன் நீங்கள் அண்ணன் நீங்கள் நான் சொல்ற விலங்கு தானே. நான் தமிழ்ல என்ன சொல்றேன், அவங்க இப்ப நீங்கள் இதில் ஒரு ஆள் நம்பர் இனியவன கேட்டா இனியவனே நம்பரை போட்டு விடுறது, அவங்க எடுக்காதக்கு என்ன ஐயா செய்யுது? அதைத்தான் நான் சொல்ல வரேன். நான் உங்களுக்கு விளங்கு இல்லையே. இனியவனா நானும் தொடர்பு கொள்ள இல்லை. இப்ப தமிழ்ல நான் சொல்ற விலங்கு தானே. இப்ப எந்த நம்பரை இனியவனா வேண்டு இனியவனா எனக்கு எடுக்க இல்லை, அதோட வேலை முடியுது. அதைத்தான் நடந்தவன் சொல்றேன். இப்ப கதைச்சு இனியவனா என்ற விவரம் எடுக்க இல்லை, என்ற எனக்கு இந்த இத்தனை அடி டொய்லெட் இன்னொன்று இனி ஒன்று உள்ளுக்கால கதைக்க இல்லை ஐயா. அதே மாதிரி தான் நடந்தது. அதே மாதிரி இளைஞர் அணின்னு சொல்லி அந்த அணியத்தை நம்பரை போட்டு இளைஞர் அணி எடுக்கவும் இல்லை, அதோட முடிஞ்சுது ஐயா. அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆ சரி, ஓகே.
அதோட நிப்பாட்டுவோம், இதை நிப்பாட்டுவோம்.
ஓகே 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 அண்ணா. சரி அண்ணா, இப்ப லைவ் நிப்பாட்ட போறோம். நாளைக்கு சந்திப்போம் எல்லாருமா.
நன்றி போறோம்.
ஓகே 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 அக்கா, ஓகே இனியவன், எல்லாரும் நாளே சந்திப்போமா.